Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிற்குரிய ஒரு வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். சங்கீதம் பதினெட்டாவது சங்கீதம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனியுங்கள். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் அற்புதத்தை செய்வதற்கு, அவர்களை விடுவிப்பதற்கு ஆண்டவர் ஆயத்தமாயிருக்கிறார். என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, தாவீதுக்கு நெருக்கம் வந்த பொழுது, பிரச்சனைகள் அவனை சூழ்ந்திருந்த பொழுது அவன் செய்த ஒரு காரியம்தான். என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி தாவீதுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வித்தா வித்தியாசமான பிரச்சனைகள் அந்த மனிதன் சந்தித்து கொண்டே இருந்தார். நீங்க உதாரணத்திற்கு பார்க்கும் பொழுது சங்கீதம் ஐம்பத்தி நாலாவது சங்கீதத்துல, அந்த சங்கீதத்தினுடைய தலைப்புல நாம் பார்க்கும் பொழுது, தாவீது தங்களிடத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று சீப்பூரார் வந்து சவுலுக்கு சொன்னபோது, ஒரு அடைக்கலமாய் இருக்கிற அடைக்கலம் தேடி ஓடின ஒரு இடத்துல இருந்த பொழுது, இப்பொழுது அந்த ஊர் மக்கள், அந்த அந்த பகுதியின் ஜனங்கள் என்ன செய்தார்கள், நம்பின ஜனங்கள் என்ன செய்தார்கள் என்று பார்க்கும்போது சவுலிடத்துல போய் சொல்லி கொடுத்து விட்டார்கள், தாவீது இங்கதான் வந்து ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லி. இதை போல இன்றைக்கு நாம் சில மக்களை நம்பி, இவர்கள் எல்லாரும் எனக்கு துணை நிற்பார்கள், இவங்க எல்லாம் என் கூட இருப்பாங்கன்னு சொல்லி சிலர் நம்பிக்கையோடு சிலரை அடைக்கலம் தேடி ஓடிக்கொண்டிருப்போம். அந்த மக்களே நமக்கு விரோதமாய் நின்று கொண்டிருக்கும் பொழுது யார் நமக்கு உதவி செய்ய முடியும்? நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அவர்கள் எல்லாரும் மாம்சமானவர்கள், யாராலும் நம்மை காப்பாற்றவோ நமக்கு உதவி செய்யவோ முடியாது. அப்படிப்பட்ட நெருக்கப்படுகிற அந்த நேரத்துல, மனிதர்களை நம்பி போன நேரத்துல, அவர்கள் எல்லாம் துரோகம் செய்த நேரத்துல தாவீது தீர்மானித்தார். கர்த்தரை நோக்கி அவர் அபயமிட்டார். ஆண்டவரே, இந்த நெருக்கத்துல எனக்கு சகாயம் செய்கிற தெய்வம் நீர்தானே, எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கூப்பிட்ட பொழுது கர்த்தர் அவனுக்காக இறங்கி அந்த நெருக்கத்திலிருந்து அவனை விடுவித்தது போல உங்களையும் ஆண்டவர் விடுவிக்க அவர் நல்லவராயிருக்கிறார். நீங்களும் சில மனிதர்களை நம்பி, சில மனிதர்கள் எங்களுக்கு உதவியாய் இருப்பார்கள் என்று நம்பி அவர்கள் மூலமாய் அவர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், அவர்களே உங்களுக்கு துரோகம் செய்திருக்கலாம். அந்த துரோகத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு உதவி செய்கிற கர்த்தரை பற்றி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களுக்கு உதவியாய் இருப்பார். அந்த ஆபத்திலிருந்து உங்களை விடுதலையாக்குவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நீங்கள் கலக்கமடைய வேண்டாம், நம்பிக்கை உள்ளவர்களாயிருங்க. நெருக்கத்தில் நம்முடைய சத்தத்தை கவனிக்கிற தேவன் ஒருவர் உண்டு. நான் ஜெபிக்கிறேன். நல்ல தகப்பனே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் பலவிதமான நெருக்க நெருக்கமான சூழ்நிலையில் அவர்கள் இருக்கலாம்.
இந்த நெருக்கத்தில் மனிதர்களை நம்பி அவர்கள் ஏமாந்திருக்கலாம், கைவிடப்பட்டிருக்கலாம், அவர்களால் துரோகம் செய்யப்பட்டிருக்கலாம், அவர்களால் காட்டி கொடுக்கப்பட்டிருக்கலாம். இந்த நேரத்தில் இப்படி செய்து விட்டார்களே என்று அவர்கள் கலக்கத்தோடு இராதபடி கர்த்தரை நோக்கி நான் கூப்பிடுவேன், அவர் என் சகாயர் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்கிற ஒவ்வொருவருக்கும் மனமிறங்கி அவர்களை விடுதலையாக்கும், அவர்களை காப்பாற்றும், அவர்களை ஆசிர்வதியும், அவர்களை உயர்த்தி அருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுடைய சகாயர். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்திருங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.